நம்ம AADHEESWARAN story times viewers subscribers அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இப்போ நாம் பார்க்குறோம் வந்து ஒரு நேரலை போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை, அதனால் போடலான்னு அதை இன்னைக்கு தொடங்குறேன். முக்கியமாக இங்கே பாருங்கள், ஒரு குட்டி நிலா தெரியுது, ஆனால் அந்த அளவுக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் இருளானா தெரியும் சரிங்களா. அது வந்து நம்ம விட்டு தென்னை மரம், அங்கேருந்து அப்படியே வந்தோம்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு காட்சியை உங்களுக்கு காட்ட, ஒரு செய்முறை விளக்கம் அற்புதமான ஒன்று. அதுக்கு முன்னாடி இது பாருங்க, டன் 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 டன். இவன் பெயர்தான் பாட்ஷா. உன் பேர் நான் சொல்லு, வணக்கம் சொல்லு, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. இப்படிதான் சொல்லுவியா தலைக்கீழ? எங்கள் அண் எங்கள் அண்ணன் பிள்ளைங்களாம் உங்களுக்கு பேர் என்ன வச்சுக்கிறாங்கன்னா புச்சி புஜ்ஜி புஜ்ஜின்னுவாங்க. நான் இவனுக்கு வச்ச பேர் பாட்ஷா. இங்க பாருங்க, ஏன்னா வந்து வேகமாக இருப்பான் ரொம்ப. இங்க பாருங்க எப்படி பேர் பார்த்தீங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பாட்ஷா மாதிரி, ஆட்டோக்காரன் மாதிரி. ஆட்டோக்காரன் ஆட்டோ, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமான ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், சுபாஷ் நேதாஜி பிறந்த நாட்டுக்காரன் அப்படின்னு அப்படின்னு பாடுற மாதிரி இவன் பயங்கரமான வேலை பண்ணுவான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாடுறான் பாருங்க. பாடு, பாட்டு பாடு, பாடுறா பாட்சா பாடு. அவர் சுத்தப்படுத்தல இருக்கார் இப்போ, சுத்தப்படுத்திட்டு வருவார். சண்டை போட வாழ். என்ன கொடின்னு பாருங்க, அற்புதமான ஒரு கொடி மல்லி, முல்லை போலவே இருக்கும். இது இங்கே பாருங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க இது என்ன மல்லி அப்படின்னு. நல்ல வாசனை இருக்கும் பாருங்க, உதிர்ந்துருக்கு, அருமையான வாசனைகள்லாம் இருக்கும். மாலை வெயில் பட்டு எப்படி இருக்கு பாருங்க அந்த நேரம். சிறு சிறு தேனீக்கள் வருது, தெரியுதுங்களா பறக்கிறது? இங்க பாருங்க, சிறு தேனீக்கள் பறக்குது பாருங்க. வந்து அந்த சின்ன மொட்டுல கூட உக்காந்து தேனை சுவைக்குது, குடிக்குது பாருங்க. இப்போ இந்த பூக்கள் எல்லாம் வந்து நறுமணம் ஏன் வருது சொல்லுங்க? அதில் தேன் இருக்கணும். தேன் இருந்தால் தான் நறுமணங்களும் வரும் வரும். அந்த நறுமணம் மறும நறுமணமும் தேனும் இருக்கிற மலர்கள் பூக்களில் தான் இந்த தேனீக்கள்லாம், தேனீக்கள், பட்டாம்பூச்சி இதெல்லாம் வந்து தேன் எடுக்க வரும். இங்க பாருங்க எவ்வளோ சுத்துது பாருங்க. நல்லா வந்து குடிப்பாங்க. இதோ இவங்களுக்கு காலை நேரம் மாலை நேரம் நல்லா வந்து குடிப்பாங்க. சில பேர் மட்டும் மத்தியானத்தில் வருவாங்க இங்கே. இவருங்க அழகான ஒரு பூச்சி. அவங்களை வீடியோ எடுக்கிறேன்னா அதான வெக்கப்பட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. இங்கே சுற்றி சுற்றி வருவாங்க. கிட்ட காட்டுல அது தேன் குடிக்கிறத நம்ம கண்ணு வச்சிருவோம்னு சொல்லி இப்பவே பழக்க ப பழக்கமாகுது அது தேன் குடிக்க. இப்படியே பார்க்குறோம் இந்த லைவ் நேரலை காட்சி. மொத்தமாக இதை பாருங்க, இது மரம், இங்க பாருங்க மஞ்சள் பூக்கள். இது உள்ள ஒருத்தன் போயிருக்கான் பாருங்க. இது உள்ள ஒருத்தன் போயிருக்கான் பார்த்தீங்களா? இப்படி உள்ளே போய் இதையும் சாப்பிட்டுட்டு திரும்ப பறந்து போயிட்டான். மஞ்சள் பூக்கள். இது வேற மரம். இது இப்போ மரம்னு சொல்லுவாங்க, சரக்கொன்றையா? இது மாதிரி மஞ்சள் மரம், சரக்கொன்றையா இன்னொரு இது என்ன பேர் தமிழில் ஆங்கிலத்தில் எந்த பேராக இருந்தாலும் சொல்லுங்கள். இது நம்ம வீட்டு புங்க மரம். நிழல் நல்லா நிழல் தரும். அது எப்படி இந்த சாலை ஓரம் இங்கே இருக்குது. இப்படி வந்து நம்ம வீட்டு வாசலில் இருக்குது. இங்கேருந்து அப்படியே வளைஞ்சி இப்படி வந்து நல்ல நிழல் தரக்கூடிய மரம். இந்த வாரம் என்ன பண்ணுற பார்க்கலாம். பாட்ஷா பாய் என்ன பண்ணுறீங்க?
சுத்தம் பண்ணுறார். இப்போ நாம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு வேலையை செய்வோம். இங்கே வந்து நம்ம மாடியில் ஒரு அற்புதமான அரிய பொருள் ஒன்று இருக்குது. அதை கொண்டு வந்து போட்டது யார் அப்படின்னா மனுஷங்களாம் இல்லை, இங்கே காக்கா அல்லது அணில், இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அதை நல்லா ச மேலே இருக்கிற சதையெல்லாம் சாப்பிட்டுட்டு, சதைப்பட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்குறானுங்க. எனக்கு கொடுக்குறாங்க. அதை அவங்க வந்து உதவி பண்ணுறாங்களாம். என்னென்னா அவங்களுக்கு சோறுலாம் வைக்கிறோம் நம்ம தினமும், காக்கா காக்காய்களுக்கு சோறு வைக்கிறோம், பறவைகளுக்கு, அப்புறம் அணில் இதெல்லாம் கூட சாப்பிடுது. அதனால் அவங்க உதவி, நம்ம உணவு வைக்கிறோம் சாப்பிட்றாங்கன்றதுனால அவங்க பதிலுக்கு எதையாவது இங்கே கொண்டு வந்து போட்டு போவாங்க, கொடுத்துட்டு போவாங்க. அது அது நமக்கு மாதிரி நமக்கு தான். அதில் முக்கியமாக பார்க்கும்போது நான் ஒரு நாள் வந்து பார்த்தேன். பார்த்த பார்த்தா அது என்னன்னு அப்படின்னு பார்க்க உங்களுக்கே காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அதிசயமான பொருள் பாருங்கள். காக்கா கம்பெனி, அணில் கம்பெனி தரும் அரிசி அதிசய பொருள் தெரியுதுங்களா உங்களுக்கு? இது பாருங்க. என்னப்பா ஆ தெளிவாக இப்போ தெளிவாக தெரியும். கிட்ட போனால் நமக்கு இதாக இருக்குது. என்ன இது பாருங்க, புளி முகம் மாதிரி இருக்கா? அந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கு. இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஆ கடிச்சிரும். இல்லை, இது பாருங்க, இப்போ தெரியுதா? இப்போ தெரியும் பாருங்க. என்னது இது? இந்த வாக்கு வாட்டிலையும் காட்டுறாங்க, வாக்கு நீல வாக்குலையும் பாருங்க. இப்படி வரும். சத்து மிகுந்தது. இதோட விதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். அது இது உள்ளே இருக்கிற இது மேலே இருக்கிற ஓடு, இதுக்கு மேலே ஒரு சதைப்பற்று இருக்கும். பா கையில் எடுக்கும்போது வாசனை. இந்த சதைப்பற்றெல்லாம் இந்த பறவைகள் சாப்பிடும். காகங்கள் கூட சாப்பிட்ருக்கு, பார்த்துருக்கேன். அணில் நல்லா சாப்பிடும், மற்ற பறவைகள் நல்லா சாப்பிடும். சாப்பிட்டு கொண்டு வந்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு சளிச்சதுன்னா கீழே போட்டு போயிடுவாங்க. போட்டு போனதில் நான் எடுத்து ஒரு நாள் கழுவி காய வச்சேன். காய வச்சு இந்த அளவுக்கு வந்துருக்குது பாருங்க. காஞ்சி காஞ்சிருக்கு. இங்கே வந்துட்டான் இவன் மச்சா. அப்போ இந்த இதை என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி நம்ம உடைத்து இதை உடைத்து நாம் சாப்பிட போகிறோம். அதற்கு தேவையானது இங்கே பாருங்க, ஒரு சுத்தியல் தட்டு. நம்ம கையில் கிடைக்கிறது எது வேணாலும் வச்சு உடைக்கலாம், சாப்பிட்லாம். ஆனால் இப்போதைக்கு நமக்கு இங்கே கிடைக்கிறது ஒரு எடுத்து வச்சுருக்கேன் சுத்தியல். சுத்தியலில் உடச்சி சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல நீங்களாம் இதை பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இதை வந்து இங்கே உங்களுக்கு ஒரு காட்சியாக காட்டுறேன்.
வச்சுட்டு எந்த இடத்துல உடைக்கணும் தெரியுங்களா? கையில் எது கிடைச்சாலும் உடைக்கலாம். ஆனால் கல் இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட வீட்டிலே இருக்கிறதுனால சுத்தியல் இந்த கோடு இந்த இடத்துல உடைக்கணும். பாருங்க, இந்த இந்த இடம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பக்கத்தில் எது வந்தாலும் பாருங்க, இந்த இது இப்படி உடைச்சா உடைக்கிறது ரொம்ப சிரமம். இப்படி உடைச்சா சிரமம். அதே கொஞ்சம் திருப்பிட்டு இந்த இந்த கோடு வர்ற இடத்துல இந்த இதுதான் ரெண்டும் இணைப்பு, இணைய சேருது. அதாவது மேல் ஓடு கீழ் ஓடு இணையிற இடம் இது. அது இயற்கையோட உருவாக்கம், படைப்பு, இறைவனோட படைப்பு. அந்த மாதிரி ரெண்டும் இணைக்குது. இப்போ அந்த இடத்துல அடித்தோம்னா, வேகமாக தட்டினோம்னா, இடித்தோம்னா அது உடையும். இங்கே பாருங்கள், ஏன்னா பருப்பு சிதையாமல் எடுக்கலாம். அதுக்காக பாருங்கள், இப்போ இன்னும் கூட காயலை, ஈரம் மழையில் மறுபடியும் நனைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் சதைப்பற்றோடு இருக்குது. ஆனால் எப்படியும் விடுறதில்ல. இதை வந்து இன்னைக்கு எடுத்து உடச்சி சாப்பிட்டு பார்த்துருவோம் இப்படி தான் இருக்குன்னு. பாருங்க, செக்க சிவந்தது. வா, செக்க சிவந்த ஒரு பழம். நார் நாராக வருதுங்க பாருங்க. இந்த நார் ஆ வாசனை நல்லா இருக்கு. இது அருமையாக இருக்குது இந்த வாசனை. நம்ம இந்த சதைப்பற்று உள்ள இருக்கு நார் நாராக ப நார்பகுதியெல்லாம் பிச்சாச்சு. இப்போ இந்த விதையோட பகுதி ஓட்டு, இது உறுதியாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்கும்னு தெரியல, பார்ப்போம் முடிஞ்ச வரைக்கும். உடைச்சாச்சு. இது பாருங்க, தோ இருக்கிறது. முழுசாக எடுக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா ரெண்டு கையில் வேலை செய்தோம்னா முழுசாக எடுக்கலாம். ஒரு கையை பண்ணுறதுனால இப்போ முழுசாக எடுக்க முடியல. இருந்தாலும் இதை நாம் ஈரமாக இருக்குது, பச்சையாக இருக்கு. இன்னும் இன்னும் வந்து காயலை. நல்லா காய்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கலகலன்னு நல்லா அருமையாக இருக்கும். அப்படி உடைக்கும் போது பட்டு பட்டுன்னு வரும், நல்லா முழுசாக கூட வரும். ஏன்னா அவ்வளோ நல்லது, சத்தான பொருள் தானே அது. இயற்கை கொடுக்குற சத்து பாதாம் மரத்துலேருந்து கிடைக்கும். வந்து அந்த மண்ணை தொடச்சிட்டு சாப்பிடும். சின்ன பிள்ளைலாம் சாப்பிட்டது தானே. கீழே இருந்து விழுந்துச்சுன்னா மிட்டாயே எடுத்து ச சட்டை மொன் நுனியில் தொடச்சிட்டு சாப்பிடுவோம். கழுவெல்லாம் கூட மாட்டோம், அப்படியே எடுத்து போட்டு டப்புன்னு டபக்குன்னு யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி வாயில் போட்டுப்போம். அந்த மாதிரிலாம் செய்வோம் தானே. அது மாதிரி தான் இதுவும். அப்படி இயற்கையாக குழந்தையோட கலந்து குழந்தை மனசோடு வாழ்ந்துடணும். இந்த மாதிரி இது பாருங்கள், இது பாருங்க, ஓடெல்லாம் எடுத்து தனித்தனி அதில் ஒரு அதோட மேல் தோல், இந்த மேல் தோலெல்லாம் எடுத்துருக்கும். தோலை எடுத்துட்டு இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, நல்லா பிசு பிசுப்பு இருக்குது, ஒட்டுது. நல்லது நல்லது தான். பச்சை சாப்பிட்டாலும் அந்த பால் இதோடு இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். இவ்வளோ தான் கிடைச்சது சிதைஞ்சதுனால. இன்னொன்று இது வந்து நம்ம இயற்கையாக வளர்கிற மரம். இந்த பறவைகள் விதையை சாப்பிட்டு போடுறது, அதுக்கப்புறம் இயற்கையாக முளைக்கிறது, யாராவது நட்டு வைக்கிறது கொண்டு வந்து அந்த மாதிரியான மரங்கள்லேருந்து கிடைக்கிற பாதாம்ன்றதுனால அளவு அதோடைய அளவு சின்னதாக தான் இருக்கும். ஆனாலும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த பாதாம் எடுத்து சாப்பிடு கொஞ்சமாக. ம் அருமையாக இருக்குது. ஆ இந்த பச்சை வாசனை அருமையாக இருக்குது. பால் நல்ல பால் சுவை அதில் நல்லா. அந்த பாதாமோட என்னென்னு நம்ம கடுகடுன்னு இருக்கும் இல்லைங்களா, வறு அதாவது வறுத்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பச்சை தோலோடு இருக்கும், கடைகளில் பெருசு பெருசாக இருக்கும்ல அந்த பாதாமும் அது நல்லா உலர்ந்து, ஆனால் உள்ள ஒரு குறைந்த அளவுக்கு அது ஈரப்பதம் இருக்கும். அந்த பாதாம் அந்த சா சாப்பிட்றத விட இது வந்து இன்னும் வித்தியாசமாக இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் யாருன்னா சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இன்னொன்று, இது மாதிரி நம்ம ஊர்களில் வீடுகள் பகுதிகளில் அங்கங்கே கிடைக்கும். சில வீடுகளில் ஓ வெளியே வளர்த்துருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வளர்த்துருப்பாங்க, கீழே கிடக்கும். அது நம்ம இது எடுக்கிறது அசிங்கம்னு நினச்சிட்டு போவோம். அது பண்ணக்கூடாது. நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன்னா சில இடங்களில் எடுத்துக்கிட்டு வருவேன். கீழே பறவைகள் சாப்பிட்டு போட்டது மிச்சம் மீதி இருந்தால் நான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா அவங்க வந்து பெருக்கி தள்ளி அதை குப்பையோட குப்பையாக தான் போடுறாங்க. நிறைய பேர் அதை எடுத்து பயன்படுத்த மாட்டாங்க. சில பேர் மட்டும்தான், சில வீடுகளில் மட்டும்தான் அதை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதனால் இன்னும் நம்ம எடுத்துன்னு சாப்பிடலாம். ஒன்றும் அந்த மாதிரி காய வச்சு உடச்சி சாப்பிட்லாம். இயற்கை கொடுக்கறது தானே. எடுத்தாச்சு எல்லாத்தையுமே வாயில் போட்டுறேன். இப்படியாக சாப்பிடுவோம். காலி தட்டு. எறும்பு கூட வருது பாருங்க. இது அதில் இந்த சுவை இருக்கிறதுனால எறும்பு கூட வருது, சுற்றி சுற்றி வரும் எறும்பு. அதனால் நம்ம எல்லாமே வந்து இந்த மண்ணில் விளையிறது தான் சாப்பிட்றோம். இந்த மண்ணில் விளையிறது, பூமி கொடுக்கறது தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் கீழேருந்து எடுத்து சாப்பிட்றதுனால அது எந்த தரக்குறைவும் இல்லை, சரிங்களா? அதுவும் ஒரு நல்லது. அதில் வந்து என்னென்னா உடம்புக்கு பயனுள்ளதா, நன்மை உள்ளதா, ஆரோக்கியமானதா அது அப்படின்றத பார்த்து சாப்பிடணும். அது தூய்மை இல்லாமல் இருந்ததுன்னா தூய்மைப்படுத்தி சாப்பிடணும். இந்த மாதிரி இருக்கிறத விட கழுவிட்டு நம்ம உள்ளே இருக்கிறத தான் எடுத்து சாப்பிடுவோம். உள்ள இருக்கிறதுல எந்த வித கெடுதியும் கிடையாது. அதனால் அதுதான் எடுத்து சாப்பிட்றோம். இதுதான் அதோடது. இந்த சொல்லுவாங்களே ஓடு, கூடு, ஷெல் இதுதான் அது. அதனால் இந்த ஓரளவுக்கு கடினமான இது. இது வந்து இதுக்கப்புறமும் ஒரு ஓடுத்தன்மை இந்த தான் உடச்சி போட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த கடுமையாக நல்லா அவ்வளோ உறுதியாக இருக்க ஓடு. இப்போ இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது தான். இதில் ஒரு புளிப்பு இருக்குது. இந்த இந்த இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்குது. நம்ம கூட அந்த பழமை பழுத்து இருக்கும்போது பாதாம் காஞ்சி காய ஆய இருக்கும்போது பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ஒரு சிவப்பு கிடைக்கும், இளஞ்சிவப்பு அப்படி இந்த மாதிரி இருக்கும். இதோட சதைப்பற்று ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம கூட சாப்பிட்ருக்கோம். பழத்தை கூட எடுத்து அந்த ப சதைப்பற்றெல்லாம் சாப்பிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் செவ செவன்னு ஆகிடும் நமக்கு. பல்லு நாக்கெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு பிஞ்சு சின்ன வயசு பிள்ளைங்களா இருக்கும்போது சாப்பிட்ருப்போம். பெரியவங்களாக வந்து சாப்பிடும்போது அதை கூச்சமாக நினைப்போம், அசிங்கமாக நினைப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுவும் உடல் நலத்துக்கு தேவையானது தான். சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த இதுதான் அது மாதிரி அந்த பழத்தை சாப்பிடுது. அப்போ பறவைங்கள்லாம் எவ்வளோ நல்லா சாப்பிடும். அதனால தான் பறவைகள், சிறு சிறு விலங்குகள் எல்லாமே கூட பாருங்கள், இதில் நம்ம இந்த மாதிரி இயற்கையாக சாப்பிட்றதுனால தான் அனைத்துமே நல்லா உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் எந்த மருத்துவமனை தேடி போகாமல் அரசு மருத்துவமனைக்கு போகலாமா, பிபி செக் பண்ணலாமா, அப்புறம் என்னது உடம்பை வந்து என்ன சொல்லுவாங்களே இதை ஆனுவல் செக்கப்பா, அது என்னது வருஷத்துக்கு ஒரு முறை செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஆ full body full body checkup body checkup இந்த மாதிரிலாம். அப்புறம் உள்ளுறுப்புலாம் என்னென்ன சேதாரமாக இருக்குது, அதுக்கு செய்கூலி எவ்வளோ தரணும், இப்படியெல்லாம் பரிசோதனை பண்ணுறாங்களா? அந்த பறவைகள் பண்ணுதா, விலங்குகள் எதாவது பண்ணுதா? அதெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம வளர்ப்பு பிராணிகளுக்கு அது ஏன்னா அதான் நம்ம சாப்பிட்றதெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணும்போது அது இதாகுது. மற்றபடி இந்த காடுகளில் இருக்கிறது, இயற்கையாக வளர்றது, அது எல்லாமே உடல் நலத்தை அதுவே பார்த்துக்குது. காரணம்னா அதுக்கு என்ன தேவையோ நல்லது எதுவோ அதெல்லாம் தான் அது சாப்பிடுது. அதுக்கு வந்து அந்த உணர்வு பாருங்க, நம்மை விட அதுகளுக்கு அவ்வளோ உணர்வு இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஆறு அறிவு படைச்சவங்கன்றோம், எல்லாத்தையும் வேட்டையாடுறது அளவுக்கு அறிவு இருக்குது. நிறைய <clears throat> புது புது விஷயங்கள் படைக்கிறதுக்கு, செய்யறதுக்கு, உருவாக்குறதுக்கு. இங்கேருந்து ராக்கெட்டை இங்கே தயாரித்து அதுக்கு எரிபொருள்லாம் என்னெல்லாம் போடணும், அது அதில் வச்சு அனுப்பி நிலாவில் போகிற அளவுக்கும், மற்ற செவ்வாயில் போகலாமா, வியாழனில் பார்க்கலாமா, நிலாவில் தண்ணி இருக்கா, அங்கே போய் குடியேறலாமா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு இருக்கிற அறிவு அந்த இயற்கையான உணர்தல்ல இல்லை அப்படின்றது தான். அதனால தான் உடல் நலம் நிறைய கோளாறாயிடுது. இனிமேலாவது நிறைய விஷயங்கள் மாற்றிக்கணும். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் நமக்கு எந்த மாதிரியான துன்பங்களும் இல்லை. ஒன்றும் இல்லை. இதில் இருக்கிற அந்த புளிப்பு தன்மை லேசாக தொண்டையில் அப்படி இறங்குது. அதனால் அது ஒரு கமறல். புதுசாக ஒன்று சாப்பிட்றோம்ல, அதனால் அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப நாள் பொறுத்து சாப்பிட்றோம். பொதுவாக இந்த மாதிரியான இயற்கை உணவு சாப்பிட்டாலே நம்ம அதிகமாக செயற்கையாக சமைச்சதே நிறைய மாவு பொருள் அது இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுனாலேயே நம்ம உடல் தன்மை, உள்ளுறுப்போட தன்மை எல்லாமே மாறி இருக்கும். அதை கொஞ்சம் இயற்கையாக சட்டுன்னு நல்லா சாப்பிட்றோன்னு வைங்களேன், நம்ம உடல் நலம், உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த நூற்றுக்கு நூறு தூய்மையான இயற்கையானது சாப்பிடும்போது அது கொஞ்சம் இந்த மாதிரி சிறு இடையூறுகளை தரும். ஆனால் அது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்த இயற்கையானதுலாம் நம்ம உடம்புக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்றத நான் இங்கே சொல்கிறேன். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கற்பூரவள்ளி இங்கே பாருங்க. என்னடா பேசிகிட்டே வெறும் தட்டை காமிக்கிறேன்னா இங்கே பாருங்க, கற்பூரவள்ளி. இதுவும் நமக்கு ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியமானது.
கற்பூரப்பா தொட்டுட்டு இப்படி வந்து அசைச்சிட்டு வந்த உடனே வாசனை சுற்றி வரவுது, பறக்குது, பரவுது. இந்த கற்பூரவள்ளியும் நல்லது. கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, ஓமவள்ளின்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் வேறு எதுனா பெயர் இருக்கான்னு பாருங்கள், சொல்லுங்கள். இது இது கூட நல்லா படர்ந்து வளரும். சாதாரண இப்படி தொட்டியில் வச்சு வளர்ந்தா வளர்ந்தாலே வளரும். இந்த தண்ணி எடுக்கணும். அந்த தண்ணியில் வந்து மழை பெஞ்ச தண்ணி எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த மழை பெஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இந்த செடிகள்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குது. இப்போ இது வந்து நமக்கு ரொம்ப நல்லது தானே. ஓமம், ஓமம் ஓம வாட் வாட்டர்னு சொல்கிறாங்க. ஓம தண்ணின்றதான் இதில் தான் தயாரிக்கிறாங்க. இந்த கற்பூரவள்ளி அவ்வளோ நல்லது, சளிக்கு நல்லது, தொண்டை இருமல் கமறல் எல்லாத்துக்கும் நல்லது. அவ்வளோ இந்த வாசனையே வந்து சும்மா அற்புதமாக இருக்கும். ஒரு இலை கிள்றது கூட எனக்கு மனசே வர மாட்டேங்குது. இருந்தாலும் உங்களுக்காக கிள்றேன். ஒரு கிள்ளி இலை கிள்ளி பாருங்க, சாறு வரும் நல்லா. சாறு வருதா? இது மோந்து பாருங்கள், சாறு வரும். ஆஹா, அற்புதமான வாசனை. அந்த மாதிரி இது மாதிரி நம்ம பயன்படாத பொருள் பழசாயிடுச்சுன்னா கூட அதில் எடுத்து இந்த அன்னக்கூடை இல்லைன்னா அதில் செடிகள் சிலது போட்டோம்னா வளரும். கீழநெல்லிலாம் நிறைய வளர்ந்துருக்கு. இதெல்லாம் இயற்கையாக வளருது, நம்ம வைக்கல. கீழநெல்லி பாருங்கள், ஒரு மண் வளம் இருந்தால் அதில் தானாகவே எப்படியாவது வந்து முளைச்சி வள வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பயனுள்ளது. எப்படின்னா தேவைன்னா இந்த கீழநெல்லி பறித்து நம்ம சாப்பிட்லாம். நான் சாப்பிட்ருக்கேன். அதுமாதிரி க கற்றாழை, அலோவீரான்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கற்றாழை. இது அதனால் மூலிகைகள் கொஞ்சம் சின்ன சின்ன நமக்கு அருகாமையில் இருக்கிற மூலிகை கொஞ்சம் இந்த மாதிரியான இதை கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, இது ரொம்ப பெரிய தோட்டங்கள்லாம் போடலை, ஓரளவுக்கு சிலதெல்லாம் காஞ்சிருது அதிகமான வெயில் காலம் இருக்கிறதுனால. இப்போ கொஞ்சம் இப்போ நல்லா வளருது பாருங்கள், பசுமையாக வளர ஆரம்பிக்குது. நல்லா படரும். அப்பப்போ வெட்டி விடுவார் எங்கள் அண்ணன். ஆனாலும் நிறைய நிறைய வளரும். இது பாருங்க, சாதாரண கொட்டி வச்ச இந்த மண் இடத்துல இவ்வளவு பாருங்க, இவ்வளோ தோட்டமாக வளருது பாருங்க. இதுதான் இயற்கை. இதெல்லாம் கீழநெல்லி பாருங்க. கீழநெல்லி எதுக்கு நல்லதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கீழநெல்லி அவ்வளோ நல்லது. மஞ்சள் காமாலைக்கு எதிரி தான் இந்த கீழநெல்லி. பாருங்க, மஞ்சள் காமாலையை ஒழிக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது அந்த கீழநெல்லியில் இருக்குது சத்து. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சரி, மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே முருங்கை மரத்தோட பூக்கள். மழையில் கொஞ்சம் புயல் காற்றுல இந்த ஃபென்கள் ஃபெஞ்சல் என்ன பண்ணாருன்னா சாய்ச்சிட்டு போயிட்டார். கொஞ்சம் சாய்ந்து இருக்கு, கட்டியிருக்கிறோம் இங்கே. இதை பிடிச்சி கட்டி இப்படி போட்டு வச்சுருக்கோம்.
இது முருங்கைப்பூ கொஞ்சம் இப்போ பூ கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், மழை புயல் இருந்ததுனால. இப்போ திரும்பவும் துளு நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருவாங்க செழிப்பாக. ஏன்னா மண் வளம் நல்லா இருக்குது, ஈரப்பதம் நல்லா இருக்கிறதுனால அவங்க நல்லா வளர்ந்துருவாங்க. சரி, இப்படியே இந்த இதை வந்து முடிக்கிறோம். முருங்கை பூவில் முடிக்கிறேன். சத்து மிகுந்த இந்த முருங்கை பூவில் முடிக்கிறோம். முருங்கை பூவில் கூட அவ்வளோ ஆற்றல் இருக்குது, சத்து இருக்குது நிறைய. இப்போ இது வந்து முருங்கை பூவை சமைச்சுலாம் சாப்பிடுவாங்கன்னு தெரியும். நிறைய உடல் நலத்துக்கு பயனுள்ளது. முக்கியமாக வந்து இப்போ பெண்களுடைய கருப்பை சிக்கல்கள், கருப்பை பிரச்சனைகள்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க முருங்கைப்பூ. அதனால் முருங்கைப்பூ கிடச்சிதுன்னா நீங்கள் துவையல் பண்ணி பிரட்டி இது மாதிரிலாம் சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ஒரு எடுத்துக்கிட்டது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரத்த சோகை அப்படி இதெல்லாம் கட்டுப்படுத்தும், அனீமியாவை அதெல்லாம் கட்டுப்படுத்தும், குறைச்சிரும். ரொம்ப தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தால் நமக்கு வந்து மருத்துவரை தேடி போக வேண்டியதில்லை, மருந்துகளை நாட வேண்டியதில்லை. ஆங்கில மருந்துகள் அதுக்கு அது நாடாமல் இருந்தாலே நமக்கு பொருட்செலவுலாம் குறைஞ்சிரும். நமக்கு பெருசாக உடல் நலமே இப்போ மிகப்பெரிய செல்வம் தானே. அது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா மற்ற செல்வங்கள்லாம் தானாக நமக்கு கிடச்சிரும், வந்துடும் அப்படின்றது தான் இங்கே நான் வலியுறுத்துகிறேன். யாருக்கு தேவையோ எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த நல்ல விஷயங்களை. ஏற்கனவே தெரிஞ்சுது எங்களுக்கு தான், இதில் நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு இருந்தால் நீங்கள் வேறு யாருக்காவது அதை நிறைய சொல்லுங்கள். சரிங்களா? இதான் மகிழ்ச்சி. இப்போ சின்ன குருத்து பாருங்க, சின்னதாக இங்கே பாருங்கள், இதில் முடிப்போம். சின்னதாக பாருங்கள், இந்த மழையில் அழகாக வளர்ந்துருக்கு. துளிர் விடுகிறது, துளிர். சரி, எல்லாரும் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு லைவில் என்றைக்கு போடுறேன்னு தெரியல, பார்ப்போம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். என்னடா இது? குவிக் ஷேர் போதுமா? Quick share create post. சரி, இது காப்பி லிங்க்கு காப்பீடு ஆயிடுச்சு. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்லோட், இது அப்லோட் ஆயிடுமா எப்படி?
காப்பீடு ஆயிருக்கு, பார்ப்போம். இதில் வர போட்டு வைப்போம் காப்பீடுன்னு. ஐயோ, இது இன்னும் முடியலையா? ஒரு லைவ் போதும்ப்பா, போதுமா? Are you sure that want to stop stream?